மார்ச் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே அமேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. திருப்பாடல் அறுபத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று முடிவு வரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, எங்கள் உயிரும் உள்ளமும் உம்மீது தாகம் கொண்டுள்ளது என்று சொல்லி எங்கள் தாகத்தையும் ஏக்கத்தையும் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீரே. எல்லா விதமான விபத்துக்கள் இருந்தும் ஆபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்தீரே அப்பா. உம்முடைய சிறகுகளும் உம்முடைய சட்டைகளும் எங்களை மூடி இந்த உலகத்திற்குரிய காரியங்கள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து உம்முடைய திருவுளத்தின்படியே இன்றைய நாள் முழுவதும் எங்களை நடத்தி சென்றிருக்கிறீர். உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய காருண்யத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். உமது நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பிடிக்கின்றீர். உம்முடைய வலது பக்கத்தில் பேரின்பம் உண்டு, உமது பிரசனத்தில் நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லி சங்கீதக்காரர் பாடி மகிழ்வது போல உம்முடைய சன்னிதானத்துல வைத்து எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியால் இளைப்பாறுதல் கொடுக்கின்றீர். உலகத்திற்குரிய போராட்டங்களும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை அசைக்கும் பொழுது, எங்கள் விசுவாசத்தை அலைக்கும் அலைகழிக்கும் பொழுது, எங்கள் அன்புல நாங்கள் குறையும் பொழுது, அப்பா எனக்கு ஏன் இப்படிப்பட்ட துன்பம், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று கேள்விகளும் கவலைகளும் கலக்கங்களும் குழப்பங்களும் எங்களுடைய இருதயத்தை சூழும் பொழுது நீரே உம்முடைய கரத்தால் எங்களை தாங்குகிறீர், எங்களை தப்புவிக்கிறீர், எங்களை ஏங்கி பிடிக்கிறீர், ஏந்தி பிடிக்கிறீர். தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக அப்பா உம்முடைய தெய்வீக அன்புனால் எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து வாழ்க்கையின் போராட்டங்களோடு போராடி வெற்றி பெற, ஜெயத்தை பெற நீர் வல்லமை கொடுக்கின்றீர். நீர் எங்கள் உள்ளத்துல ஊற்றிருக்கின்ற பரிசுத்த ஆவியானவருக்காக, பரிசுத்த ஆவியான வழியாக எங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கிற உம்முடைய தெய்வீக அன்புக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர், உம்முடைய வழிகளெல்லாம் வளம் கொழிக்கின்றீர் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்கள் வாழ்நாள் முழுவதும் அப்பா உம்முடைய நலத்தினால நீர் எங்களை முடிசூட்டுகின்றீர் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தை நீர் நிரப்புகின்றீர் ஐயா. உலகம், உலகத்திற்குரிய காரியங்கள் யாவற்றிலிருந்தும் எங்களை விலக்கி பாதுகாக்கின்றீர். உம்முடைய சிறகுகள் எப்பொழுதும் எங்களை மூடி மறைக்கிறது ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் எல்லா புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், உமக்கு உமக்கு சாட்சியாய் மரித்திருக்கிற ஒவ்வொரு புனிதர்களோடும் அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. அப்பா, இந்த வாழ்நாள்ல நாங்கள் எவ்வளவு போராட்டங்களை அனுபவித்தாலும் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற நிலை வாழ்வை, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற பரலோக ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காணும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் போராடி உமக்காக வாழ, உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு ஓட நீர் கொடுக்கிற வல்லமைக்காக பலனுக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய் இருக்கிறீர். உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் எங்களை படைத்து உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களை பங்கு கொடுத்து அப்பா எதிலுமே நாங்கள் குறைபடாமல் விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தமாக்குகிறீர். எங்களுக்கு பின்பதாக, எங்களுக்கு வலப்புறமாக, எங்களுக்கு இடப்புறமாக நின்று ஒவ்வொரு நாளும் உம்முடைய கரத்தினால் எங்களை பற்றி பிடிக்கின்றீர் தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிக்கையிட்டு பாடுகிறோம் ஐயா. உம்முடைய சிறகுகளுக்குள் அப்பா, உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைக்கிறதை நினைத்து, உம்முடைய குன்றின் மீது நீர் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறதை நினைத்து நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட அநேக நேரம் நாங்கள் உம்முடைய அன்பை விட்டு விலகி சென்றிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகி சென்றிருக்கிறோம் ஐயா. உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிற காரியங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். எங்கள் சிந்தனையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் எங்களுடைய உறவினாலும் எங்களுடைய உணர்வுனாலும் அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தும்படி வேதனைப்படுத்தும்படி நாங்கள் நடந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகத்திற்குரிய காரியங்களுக்கு மூனியல்பின் இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து உம்முடைய பரிசுத்த அன்பை நாங்கள் உதாசீனப்படுத்திருக்கிறோம் ஐயா. இந்த தவக்காலத்தின் நாட்கள்ல இரண்டு கரங்களையும் விரித்தவராய் எங்களை மார்போடு சேர்த்து அணைக்க நீர் துடித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அப்பா நாங்களோ இந்த உலக அன்புக்கும் உலக மாயைக்கும் உலக உலகத்தினுடைய ஊனியல்பின் இச்சைகளுக்கும் இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருக்கு துக்கம் அறிவித்திருக்கிறோம் ஐயா. உம்முடைய இருதயத்தை வேதனைப்படுத்தியிருக்கிறோம். மீண்டும் மீண்டுமாய் உம்மை சிலுவையில் அறைந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு கட்டளைகளை மீறி இருக்கிறோம் ஐயா. எங்கள் சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சுய இன்பங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறோம், சுய இச்சைகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவங்களை ஒவ்வொன்றையும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, நீர் எங்கள் பாவங்களை கருத்தில் கொள்வீராகில் யார் தகப்பனே உமக்கு முன்பதாக நிற்க முடியும்? மகா பரிசுத்தம் உள்ள தெய்வம், பரிசுத்தமற்ற இருதயத்தோடு பரிசுத்தமற்ற உதடுகளோடு உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. அறிக்கையிட்டு எங்கள் பாவங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பாவங்களை அறிக்கையிடுகிறவன் பேறு பெற்றவன், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் பாவங்களை நீர் மன்னிக்கிறபடினாலும் எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிகிறபடினால நாங்கள் பேறு பெற்றவர்களா இருக்கிறோம் ஐயா.
அப்பா, எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய குற்றங்கள் மறைக்கப்பட்டதோ அவன் பேறு பெற்றது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்கள் பாவங்களை மன்னிக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய பாடுகள், மரணம், உம்முடைய உயிர்ப்பின் மூலமாக பாவத்தை வென்றிரே, உமக்கு நன்றி. சாபத்தை வென்றிரே, உமக்கு நன்றி. மரண கட்டுகளை உடைத்தெறிந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரண நீர் தருகிற விடுதலைக்காக நன்றி அப்பா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் மன்னிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் மன்னிப்பு பெறுவோம் என்ற உன்னத உயரிய செய்தி எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கிறீர். நிபந்தனை இல்லாமல் நாங்கள் மன்னிக்க வேண்டும் என்றும் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். யூதரபிகள் பாவம் செய்வோரை கடவுள் மும்முறை மன்னிப்பதாக இதோ மக்களுக்கு கற்பித்து வந்திருக்கிறார்கள். இதை உள்வாங்கியிருந்த பேதுரு தன்னை பெருந்தன்மை உள்ளவராக காட்டிக்கொள்ள விரும்பி அப்பா உம்மை நோக்கி, ஆண்டவரே, என் சகோதரி சகோதரிகளில் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என்று கேட்கின்றார். அதற்கு நீர் ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, இதோ இதை விளக்க மன்னிக்க மறுத்த பணியாளர் ஓமையை நீர் எங்களுக்கு சொல்லுகிறீர். ஓமையில் வருகிற அரசர் தன்னிடம் பத்தாயிரம் தாலந்து கடன் பட்டிருந்த பணியாளரின் கடனையெல்லாம் தள்ளுபடி செய்யும் பொழுது அந்த பணியாளர் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன் பட்டிருந்த வேறொருவரை பிடித்து சிறையில் தள்ளுகிறதை பார்க்கிறோம். பத்தாயிரம் தாலந்து என்பது மலையளவு உயர்ந்தது என்றாலும் நூறு தெனாரியம் என்பது மடுவளவு சிறியது என்றாலும் மன்னிக்க மறுக்கிறார் அந்த பணியாளர். ஆமாண்டவரே, அந்த மன்னிக்க மறுத்த அந்த பணியாளரை அரசர் அழுகையும் அங்கலாய்க்கும் உள்ள இடத்திற்கு தள்ளுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, சகோதர சகோதரிகளை மன்னிக்காதவர்களை விண்ணக தந்தையும் மன்னிக்க மாட்டார் என்ற அந்த உன்னத செய்தியை இந்த ஓமையின் மூலமாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஜெபம் கேட்டு ஜெபத்தை கேட்டு இந்த ஜெபத்தை கேட்டு உம்முடைய சன்னிதானத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான வைராக்கியங்கள், வரட்டு கௌரவங்கள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகளை உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய மன்னிப்பின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, பதிலுரை பாடலாக கே கேட்ட நாங்கள் திருப்பாடல் இருபத்தி ஐந்தில் தாவீது தன்னுடைய இளமை காலத்தில் தான் செய்த பாவங்களை மன்னித்து தன் மீது பேரன்பு காட்டுமாறு மன்றாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக நாங்களும் ஐயா எங்களுடைய பாவங்களை எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று எங்களுக்கு நாங்கள் பெற்ற அந்த மன்னிப்பை எங்கள் சகோதர சகோதரிகளோடும் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக, பூரணமாய் நிரப்புவதாக. வாழ்க்கையில் அடைபட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கடைகள், ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால. அப்பா, இருதயத்துல க இருதயத்துல ஒளிந்து கிடக்கிற மறைந்து கிடக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள் இயேசுவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால வேறறுக்கப்படுவதாகப்பா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அநேகர் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. மன்னிப்பின் மூலம்தான் மானுடம் தழைக்கும் என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோமே. அப்படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் மன்னிப்பின் மகத்துவத்தை அறிந்தவர்களாக, மனிதன் பலவீனத்தால் தவறு செய்ய நேர்ந்தாலும் உம்முடைய மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள, மன்னிப்பை நாங்கள் பகிர்ந்து கொள்ள அப்பா அந்த ஜெபத்தில் இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு நிரப்பட்டும். ஒவ்வொரு இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், பலவீனங்கள், கவலைகள், கண்ணீர்கள், நஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு பூரண விடுதலை நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய ஏமாற்றம் எல்லாவற்றையும் அப்பா உம்முடைய பார்த்து நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. நீரே நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து மீண்டும் அதிகாலை புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனை, ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா புகழ்ச்சி பலி, துதி பலி, ஆராதனை பலிய அப்பா இருந்தவரும் இருக்கிற சர்வலோரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.